சரி,
பிரச்சாரத்துக்கு போனப்போ கரண்ட்டை கட் பண்றாங்க,
கரண்ட்டை ஆஃப் பண்ணுங்கன்னு இன்னைக்கு கோர்ட்டுக்கு போயிருக்கிறது யாரு? உன் ஆட்கள் எல்லாம் கரண்ட் கம்பியில் ஏறி உட்காந்துருக்கானே, நாளைக்கு அப்படியே காக்கா மாதிரி கீழே விழுந்தான்னா
மிரட்டி பாக்குறீங்களா அப்படின்றாரு.
யார்? நாங்களா தூக்கி போட்டோம். பாதுகாப்புன்றது அவங்க தொண்டர்கள் உயிரை கொடுத்து காப்பாத்துவான். ஆனா உன் உயிரை உன் தொண்டர்கள்ட்ட இருந்து காப்பாற்ற வேண்டியிருக்கு பவுன்சரை வச்சு.
குடும்பத்தை வச்சு கொள்ளையடிக்கிற உங்களுக்கே வந்து இவ்வளோ இருந்தா சொந்தமா உழைச்சு
அசிங்கமா இல்லையா? அசிங்கமா இல்லையா விஜய்க்கு? யாரும் இங்க நின்றுட்டு அவங்க வீட்டுல எல்லாருக்குமே நிதி நிதின்னு பேர் இருக்குன்னு பேசினது யாரு? அசிங்கமா இல்ல?
குழந்தைகள் கூட வந்து பெற்றோர்களை வற்புறுத்துறாங்க, விஜய்க்கு தான் ஓட்டு போடணும்.
குழந்தைகள் வற்புறுத்துவாங்க, குழந்தைகள் போட்டாலும் போடுவாங்க. கோபி சுதாகர் கிண்டல் பண்ணுவாங்கல்ல, புயல் இப்போது எங்கே வந்து கொண்டு இருக்குது சொல்லுங்கள் சொல்லுங்கள் கோபி அப்படி. அது மாதிரி என்னமோ பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல விஜய் விஜய் என்கிற புயல்ல வந்து அதிமுக திமுக காணாம போக போகுது.
பரப்புரை தானே. என்ன விஜய் தான் காணாம போ.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் சிந்திக்கிறப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர், எழுத்தாளர், பேச்சாளர் திரு டான் அசோக் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தவெக தலைவர் விஜய் திருச்சி, அரியலூர்லாம் முடிச்சுட்டு இப்போ நாகப்பட்டினம், திருவாரூர் போயிருக்காரு. நாகப்பட்டினத்துல அந்த பிரச்சார கூட்டத்தில் பேசுகிற போது பல குற்றச்சாட்டுகளை ஆளும் திமுக அரசின் மீது, முதலமைச்சர் ஸ்டாலின் மீது முன்வைக்கிறாரு. தன்னுடைய பிரச்சாரத்திற்கு பல இடையூறுகளை வந்து இந்த அரசாங்கம் கொடுக்குது, பல தடைகளை போடுறாங்க, பல கண்டிஷன்ஸ் போடுறாங்க. இதே ஒரு ஆர்எஸ்எஸ் தலைவருக்கோ பிரதமர் மோடிக்கோ இப்படி நீங்க தடை போட முடியுமா, கண்டிஷன்ஸ் போட முடியுமா? அப்படி நீங்க போட்டா சும்மா விட்டுருவாங்களா, பேஸ்மெண்ட்டே ஆடி போயிடும் அப்படின்றாரு. உங்களுடைய பார்வை என்ன?
முதல்ல ஒரு அரசியல் புரிதலற்ற தன்மை இதான் இதில் நான் பார்க்குறேன். இப்போ இவர் யாரோட தன்னை வந்து ஒப்பிட்டு கொள்ளணும்? எடப்பாடிக்கு இப்படி போடுவீங்களா, எடப்பாடிக்கு போடுறீங்களான்னு கேட்டால் அதில் ஒரு நியாயம் இருக்குது. நீ ஒரு கட்சி தலைவர், அவர் ஒரு கட்சி தலைவர், ரெண்டு பேருமே இப்போ ஆட்சியில் இல்லை, நீங்கள் ஒப்பிடலாம். பிரதமரை நீ ஒப்பிட்டா பிரதமர் ஒரு இடத்துக்கு வரும்பொழுது அது ஒட்டுமொத்தமாக வேறு கண்ட்ரோலில் வந்துடும், ஒன்றிய அரசு அதை கண்ட்ரோல் எடுத்துரும், அதை அவர்கள் பார்த்து கொள்வார்கள், பாதுகாப்புக்கு எவ்வளவோ ஏற்பாடுகளை செய்து கொள்வார். இந்த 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 ஒப்பீட்டு கேள்வியே முதல்ல தவறான ஒரு விஷயம். இன்னொன்று, எவ்வளோ அடிப்படை அரசியல் இங்கே தமிழ்நாட்டில் என்ன அரசியல் நடக்குதுன்னே அவருக்கு தெரியல அப்படின்னா, பிரதமரை கண்டு திமுக பயப்படுவதை போல ஒரு இதை அங்கே வைக்கிறார். நீ பண்ணிடுவியா? பிரதமரை மேடையில் வைத்து கொண்டே எங்களுடைய முதல்வர் எப்படியெல்லாம் பேசியிருக்கிறார், பிரதமரின் தவறுகளை சுட்டி காட்டியிருக்கிறார், ஒன்றிய அரசை கேள்வி கேட்டிருக்கிறார். மேடையில் வச்சுக்கிட்டே மேடை நாகரிகம் அது இதும்பாங்க, நாகரிகமாக எங்களுக்கு வர வேண்டிய பணத்தை நீங்கள் கொடுக்கலன்ற வரைக்கும் முதல்வர் கேட்டிருக்கிறார். அகில இந்திய அளவில் அதற்கான பாராட்டுகளையும் முதல்வர் பெற்றார். இன்னும் சொல்ல போனால் அங்கே இருப்பவர்கள்லாம் இப்படி ஒரு முதல்வர் நமக்கு கிடைக்கலையே, ஒன்றிய அரசை மேடையிலே வச்சுக்கிட்டு மோடியை எதிர்த்து பேசுகிற முதல்வர் இல்லையன்ற அளவுக்கு இந்திய அளவில் அந்த அந்த ஒரு நிகழ்ச்சி முதல்வரும் பிரதமரும் பங்கேற்ற நிகழ்ச்சி பெயர் பெற்றது. ஆனால் என்ன ஒரு காமெடி இதில் விஷயம்னா, அப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்ததே விஜய்க்கு தெரியாது.
அதுதான், அதனால தான் இந்த மாதிரி பேச்சுக்கள் வருது. நீங்க தமிழ்நாட்டில் திமுகவை பிடிக்காத ஒருத்தன் கூட திமுக ஆர்எஸ்எஸ்க்கு பயப்படுது, பிஜேபிக்கு பயப்படுதுன்னு சொல்ல மாட்டான். ஏன்னா எல்லா விதத்திலையும் அவர்கள் மிரட்டி கொண்டு தான் இருக்காரு. நீங்கள் ஒவ்வொரு விஷயமா எதில் பயந்து பின்வாங்குச்சு திமுக? ஏதாவது கொள்கையை விட்டு கொடுத்துருக்கிறார்களா? மும்மொழி கொள்கை சரின்ட்டாங்களா? ஏதாவது ஒன்று தேசிய கல்விக் கொள்கைன்னு வச்சா மாநில கல்விக் கொள்கை கமிஷன் வச்சு இங்கே நிறைவேற்றுறாங்க. எந்த விதத்தில் திமுக பின்வாங்கியது? என்னன்னா ஒரு அரசியலை பற்றிய ஒரு நியூஸ் பேப்பரே படிக்காத ஒருத்தருடைய பிரச்சாரமாக தான் அதை நான் பார்த்தேன். ஒன்று. ரெண்டாவது, விதிகளை போடுறீங்க, அதை போடுறீங்க, இதை போடுறீங்கன்னு புலம்புறாரு. அது வந்து எப்படின்னா நடிகர்களுக்கே பொதுவாக, அதுவும் இந்த ஹீரோக்காக பல பல ஆண்டுகள் கோலோச்சி விட்டவர்களுக்கு ஒரு குணம் என்ன வந்துடும் அப்படின்னா, தன்னை ஸ்பெஷலாக நடத்தணுங்கிற எண்ணம் வந்துடும். அது நீங்கள் வந்து செட்டில் அவங்களுக்கு வர்ற சாப்பாடாகட்டும், செட்டில் அவர்களுக்குன்னு வர்றதாகட்டும், இன்னும் சொல்லப்போனால் வட இந்தியாவிலலாம் இன்னும் அதிகமாக இருக்கும். நைட் ஆறு மணிக்கு மேலே ஒர்க் பண்ண மாட்டேன், இதை பண்ண மாட்டேன், அதை பண்ணுவேன்னு ஹீரோக்கள் தங்களை ஏலியன்களாகவே பாவித்துக் கொள்வார்கள். உங்களெல்லாம் விட நான் ஒரு படி உயர்ந்தவன், அந்த காம்ப்ளெக்ஸ் இவருக்கு இருக்கு. நீங்கள் காவல்துறை என்னெல்லாம் விதிமுறைகள் போட்டுச்சுன்னு இவங்களே தாவேகாக்காரர்களே ட்விட்டரில் போட்ட போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமாக எல்லாருக்கும் போடுகிற விதிகள். நான் இப்போ ஒரு ஃப்ளெக்ஸ் இங்கே வைக்கணும்னா அதுக்கு ஆயிரத்தெட்டு ஆயிரத்தெட்டு விதியை காவல்துறை சொல்லணும். ஏன்னா அது இப்படி வைக்கணும், இவ்வளோ இவ்வளோ உயரத்தில் இருக்கணும் அப்படின்னு. அதே மாதிரி தான் இங்கே வந்து இந்த பலூனை வந்து பெர்மிஷன் கேட்காம பலூனை பறக்க விட்டு பலூனை போலீஸ்காரங்க எடுத்துகிட்டு போனதுக்கு இதே மாதிரி தான் ஒப்பாரி வச்சாங்க தாவேக்கால. என்னன்னா அந்த பலூன் வர்றதுக்கு பெர்மிஷன் வாங்கணுங்கிற அறிவு இவங்களுக்கு இல்லை. ஆக சாதாரணமான நடைமுறைகளே கூட எங்களுக்கு நீங்க இப்போ ஸ்பெஷலாக விதி போடுறீங்கன்னு பார்க்கிற பார்வை விஜய்க்கு வந்து சினிமால இருந்து வர்றதா தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
இல்ல, திருச்சி அரியலூர் பிரச்சாரத்துக்கு போனப்போ கரண்ட்டை கட் பண்றாங்க.
சரி சரி, ஏன் கட் பண்ணியிருப்பான்? ஒருவேளை அது வந்து உண்மையான எனக்கு தெரியல. கரண்ட்டை உன் ஆட்கள் எல்லாம் கரண்ட் கம்பியில் ஏறி உட்காந்துருக்கானே, நாளைக்கு அப்படியே காக்கா மாதிரி கீழே விழுந்தான்னா நீ வந்து யாரை கம்ப்ளைண்ட் பண்ணுவ? உன்னுடைய அணில்களை கண்ட்ரோல் பண்ண முடியுதா? நீ சொன்னா கேட்கிறானா? புஸ்ஸி ஆனந்த் என்கிறவர் பல ஆண்டுகளாக ஒரு கொள்கை மூலமாகவே அதை வைக்கிறார். அவரை பார்த்தா நமக்கே பாவமா இருக்கு. நம்மளும் ரெண்டு மாநாட்டுக்கு போய் அவருக்கு உதவி பண்ணலாம்னு தோணுது. ஏன்பா ஏறாதப்பா, இறங்குப்பா, ஏறாதப்பா, ஒருத்தன் கவனிக்கிறானா? அப்ப நாளைக்கு அவன்லாம் கரண்ட் கம்பியில ஏறி கும்பல் கும்பலா உட்காந்துருக்கானுங்க. கரண்ட்டை பிடிச்சி அவனுக்கு கம்பி கரண்ட்டை பிடிச்சி தொங்குனானுங்கன்னா என்ன பண்ணுவ? இப்ப அதே இதுக்கு அடுத்ததுக்கு நீங்களே கோர்ட்டுக்கு போய் பிரச்சாரம் போற இடத்துல எல்லாம் கரண்ட் ஆஃப் பண்ணணும்னு கோரிக்கை கொடுத்துருக்கீங்களே, எதுக்கு கொடுத்தீங்க? எது கொடுத்தீங்க? யாராவது அப்படி ஆயிரம் தானே கொடுக்குறீங்க. அதை முன்னெச்சரிக்கையா காவல்துறையோ யாரோ செஞ்சா நீங்க அதையே ஒரு குற்றச்சாட்டா வைக்கிறீங்க, பொய்யும் சொல்றீங்க. முதல்ல அரசியல் அறியாமை, இப்ப அறியாமை இந்த பிஜேபி வந்து ஆஃப் பண்ணுவியா அப்படிங்கிறது அரசியல் அறியாமைனா, இந்த கரண்ட் ஆஃப் பண்றீங்கன்றது பொய். ஏன்னா கரண்ட்டை ஆஃப் பண்ணுங்கன்னு இன்னைக்கு கோர்ட்டுக்கு போயிருக்கிறது யாரு? தவெக தான் போயிருக்கு. ஏன்னா இவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. கோர்ட்டு மானாவாரியா கேவலமா கேள்வி கேட்டிருக்கு விஜய்.
இல்ல, மின் வாரியத்துக்கு ஒரு ரெக்வஸ்ட் கொடுத்தாங்க, அந்த மின் வாரியம் கட் பண்ணியிருக்காங்க.
உங்களுடைய உங்க உங்க உங்களுடைய தொண்டர்களை உங்களால கட்டுப்படுத்த முடியலன்னா எதுக்கு கூட்டத்துக்கு போறீங்கன்னு கேக்குது. சரியா? நமக்கு தெரியுது அவன் வந்து ரசிகன்னு.
குறைஞ்சபட்சம் இன்னைக்கு இப்போ இன்னைக்கு பேசினதுலையாவது அந்த என்டிடிவி சீனியர் ரிப்போர்ட்டர்கிட்ட மன்னிப்பு கேட்பாருன்னு நினைச்சேன். அவருக்கு அது ஒரு பல வருஷ ட்ராமாவாக இருக்கும். அவருடைய குழந்தைகள் பார்த்துருப்பாங்க, யார் யாரோ பார்த்துருப்பாங்க. அது ரொம்ப கேவலமான ஒரு இது. அந்த துண்டை போட்டு இழுத்துட்டு போனது பார்த்தீங்களா? சீனியர் ரிப்போர்ட்டர் இப்படி பண்ணலாமான்னு தவெக செய்தி தொடர்பாளர் ஒருத்தர்கிட்ட ஒரு பத்திரிகையாளர் கேட்டா, அந்த செய்தி தொடர்பாளர் எவ்வளோ அறிவு பாருங்க. அவர் என்ன பதில் சொல்றாருன்னா, சீனியர் ரிப்போர்ட்டர் எதுக்கு தெருவுக்கு வராரு, ஆபீஸ்ல உட்காந்து வேலை பார்க்கணும்னு கேட்கிறாரு. இதுதான் இவர்களுடைய நடைமுறை அறிவு. நீங்க இது இதை இதை இதையெல்லாம் பார்த்து வேதனைப்படுவதா என்னன்னு எனக்கு வேதனைப்படுவதா சிரிப்பதா, அட கால கொடுமை, தமிழ்நாட்டுக்கு அரசுக்கு நீங்கள் இந்த தமிழ்நாடு அரசியலுக்கு வந்த ஒரு கால கொடுமையாக தான் இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ரசிகர்களை அரசியல் மயப்படுத்தினா அவங்களும் மெச்சூரிட்டி ஆவாங்கல்ல.
எப்படி யார் அரசியல் மயப்படுத்துவா? சமையலே தெரியாதவன் எப்படி சமையல் சொல்லிக் கொடுக்க முடியும்? உங்களது தலைவரே முதல்ல அரசியல் அரசியல் மயப்படுத்தலையே. நின்றுக்கிட்டு பாஜக கட் பண்ணுவீங்கன்னு கேட்கிறாரு, மோடிக்கு இப்படி போட்டுருவியான்னு கேட்கிறாரு. உங்களுக்கு உங்களுக்கே அரசியல் மயப்படுத்தல. இன்னைக்கு காலையில ஒருத்தன் கத்துறான் விஜயை பார்த்து, என்னது வீர வணக்கம் வீர வணக்கம் கத்துறான். வீர வணக்கம்னா அவனுக்கு என்னன்னு, இவங்களை எங்க இருந்து நீங்க அரசியல் படுத்துவீங்க? தலைவருக்கே தெரியாதே. தலைவர் என்ன நினைச்சிருப்பாரு, ஏய் நம்மளை பார்த்து வீர வணக்கம்னு கத்துறான். ஏன்னா வீரம் வணக்கம் ரெண்டுமே ரொம்ப ஒரு கெத்தான வார்த்தைகள், சினிமால யூஸ் பண்ற வார்த்தைகள். அப்ப கத்துறான்னா அவன் மாஸ் ஆயிட்டாங்க, நம்ம தொண்டர்கள் வந்து நம்ம ரசிகர்கள் தொண்டர்கள் ஆயிட்டாங்கன்னு புலங்காய் இதை அடைஞ்சிட்டு தலைவர் போயிருப்பாரு. இப்படிதான் இந்த கட்சி நடந்துட்டு இருக்கு. இப்படிதான் இதை வந்து கட்சின்னு சொல்றீங்க நீங்க. அவரே அங்கே நின்றுக்கிட்டு நான் வந்து டூர் பிளான் பண்ண பங்குறாரு. ஒரு மக்கள் பொறுமையா நல்லா நிம்மதியா நின்று ஒரு இடத்துல நின்று பார்க்கணும்னு நாங்க ஆசைப்படுறோங்கிறாரு. என்ன இது, என்ன ஆடியோ லான்ச்சா, இது என்ன இது என்ன கான்சர்ட்டா, விஜய் ஆண்டனி கான்சர்ட்டா என்ன? தேர்தல் பரப்புரை எம்ஜிஆர் காலத்துல இருந்து எல்லாரும் தானே பண்ணியிருக்காங்க. யாராவது இப்படி பேசி பார்த்துருக்கீங்களா? மக்களை அமைதியா நின்று பார்த்துட்டு போங்க. அதுதான் எங்களுடைய அமைச்சர் ரொம்ப தெளிவா சொன்னாரு, வாங்க என்ஜாய் பண்ணுங்க, ஆடுங்க, பொது சொத்தை சேதப்படுத்தாதீங்கன்னு. அவருக்கு தெளிவா தெரிஞ்சு இவங்கெல்லாம் யாரு அப்படின்னு. ரோஹிணி தேட்டருக்கு வர்ற மாதிரி பரப்புரைக்கு வருகிற ரசிகர்கள் இன்னமும் அங்கே வச்சிருந்தா இது ஒரு அரசியல் கட்சியா பரிணாம வளர்ச்சி அடையாது. என்னால் அடைவதற்கு தலைவருக்காவது அந்த பொறுப்பு இருக்கணும், தலைவருக்கும் இல்லை. அதுதான் வந்து ரொம்ப ஒரு சோகமான உண்மை.
ஓய்வு நாட்கள் அந்த பிரச்சாரம் பண்றதே வந்து அரசியல சில பேருக்கு ஓய்வு கொடுக்க வேண்டியதா இருக்கு.
சரி, இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணால் இன்னும் இருபது வருஷம் தான் நீங்கள் எக்ஸ்டென்ஷன் கொடுப்பீங்க, எங்க ஓய்வு கொடுக்க முடியும். நீங்கள் இப்படியே பண்ணுங்க, இது நான் வந்து இன்னும் நல்லா இருக்கும். எனக்கு எந்த அளவு ஒரு மோசமாக இருந்துச்சுன்னா, சனிக்கிழமை வந்து ஓய்வு நாளா? சனிக்கிழமை ஓய்வு நாளா?
இல்ல அவரு அவரை பொறுத்த வரைக்கும்
ஞாயிற்றுக்கிழமை தான் ஓய்வு நாள். உங்களுக்கு ஓய்வு நாளாக இருக்கலாம். நீங்கள் இன்னும் இன்னமும் நீங்கள் ஓய்வு நாள்னா ஞாயிற்றுக்கிழமை தானே வரணும். ஏன் ஞாயிற்றுக்கிழமை வராமல் சனிக்கிழமை வரீங்க? ஏன்னா உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு வேணும். உங்களால் ஞாயிற்றுக்கிழமை அதான் இன்னமும் சினிமா ஷூட்டிங் மாதிரியே நான் ஆறு மணிக்கு மேலே போக மாட்டேன், ஆறு மணிக்கு மேலே பேச மாட்டேன், ஒரு நாள் வாரத்தில் ஒரு நாள் தான் வருவேன், நைட் ஷூட்டிங் வர மாட்டேன். இதே புத்தி தான் அரசியலில் அவருக்கு இருக்குது. மக்களை வந்து மக்கள் எல்லாம் சனிக்கிழமை வந்து எல்லாரும் வீட்டில் உட்காந்து கறி தின்னுட்டு இருக்கான்னு நினச்சிட்டு இருக்காரா? சனிக்கிழமை தொண்ணூறு சதவீதம் பேருக்கு சனிக்கிழமை என்பது வேலை நாள். அதுவே அவருக்கு தெரியல. ஏன்னா சினிமாவில் கிடையாது, அதனால அப்படியே நினைச்சிட்டு இருக்கிறாரு.
இதெல்லாம் எங்க, இதெல்லாம் யார் அவருக்கு எடுத்து சொல்வது? சார் நீங்க வேற உலகத்துல இருக்கீங்க சார், வேற மார்வல் டிசி யூனிவர்ஸ் மாதிரி நீங்க வேற யூனிவர்ஸ்லேருந்து வரீங்க சார். மக்களோட மக்களோட யூனிவர்ஸுங்கிறது வேற யூனிவர்ஸ் சார் அதுன்னு யாராவது அவருக்கு சொல்லணும். ஆனால் கூட இருக்கிறதெல்லாம் அதை விட மோசமானதாக இருக்குது. எழுதி கொடுக்குறது எழுதி கொடுக்குறது ஊக்கம் கொடுக்குறதெல்லாம் அதை விட மோசமாக இருக்குது. இதை யார் கேட்பதுன்னே தெரியல.
நிறைய கண்டிஷன்ஸ் போடுறாங்க. குறிப்பாக வந்து கை இப்படிதான் வைக்கணும், கையை ஆட்டக்கூடாது, வண்டி விட்டு வெளியில வரக்கூடாது,
எங்க இதெல்லாம் நம்புற மாதிரி அங்கே இருக்கு. விமல் கேட்பார்ல கலகலப்பில், இதெல்லாம் ஏன் இதெல்லாம் நம்மள மாதிரி நம்புற மாதிரி கை இவ்வளோதான் தூக்கணும்னு சொன்னாங்க. இப்படிலாம் எங்கேயாவது காவல்துறை சொல்லுமா? எங்க காட்ட சொல்லுங்க. பொய், நீங்க ஏதோ காமெடி பண்றேன்னு பொய் சொல்லிட்டு இருக்கிறாரு. இதுக்கே கேஸ் போடலாம் அவர் மேல. கையை எவ்வளோ தூரம் தான் தூக்கணும், வண்டியை இங்கே நிறுத்தாத, வண்டியை விட்டு கீழே இறங்காதன்னு சொல்லியிருப்பாங்க. இவரே வண்டிக்குள்ள இருந்தானே மேலே போயிட்டு வண்டியில இருக்கிறார். கீழே இறங்கினா இவருக்கு தான் ஆபத்து. காவல்துறைன்னா அவங்க ஆசைக்கு சொல்லுதா? கீழே இறங்கி ஒன்றும் இல்லை, கீழே இறங்கி வர சொல்லுங்களேன் பவுன்சர் இல்லாம. நீங்க எதுக்கு நீங்க எதுக்கு பவுன்சர்? உங்க கட்சி தொண்டன் தானே. எங்க தலைவர்கள் பாக்குறீங்கல்ல, திமுக, நீங்க அதிமுகலையும் பாக்குறீங்கல்ல, தொண்டர்கள் தாங்க பாதுகாப்பாங்க. நீங்க எப்பயுமே கட்சி, அது வந்து கலைஞரா இருந்தாலும் தளபதியா இருந்தாலும் சரி, ஜெயலலிதாவா இருந்தாலும் தொண்டர்கள் தான் பாதுகாப்பாங்க. அவர்களுக்கு பாதுகாப்புன்றது அவங்களோட தொண்டர்கள். உயிரை கொடுத்து காப்பாத்துவான். ஆனா உன் உயிரை உன் தொண்டர்கள்ட்ட இருந்து காப்பாற்ற வேண்டியிருக்கு பவுன்சரை வச்சு. இதுதான் உன் கட்சி நிலைமை. அப்ப நாளைக்கு ஏதாவது ஒரு அசம்பாவிதமே ஆய் தொலைச்சிச்சுன்னு வைங்க, யாரை சொல்லுவீங்க? உங்களுக்கோ உங்க தொண்டர்களுக்கோ ஆச்சுன்னா உங்களை உங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது ஆனா இங்க யாருனால நடக்கும்? உங்க தொண்டர்களால தான் நடக்கும். அவனை கட்டுப்படுத்த முடியுமா? அப்புறம் இப்ப இப்படி ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு, இது இதுவரையில் இல்லாத புது மாதிரியா ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு நீங்க வந்து இப்படிலாம் பேசலாமா? முதல்ல
இல்லை மிரட்டி பாக்குறீங்களா அப்படின்றாரு.
யார் நாங்களா தூக்கி போட்டோம்? தொண்டர்களை தூக்கி போட்டது யார்? பஸ் மேலன்னு தூக்கி போட்டது யாரு? நீ தானே போட்ட. யாரு உங்களை மிரட்டினா? உங்களை உங்களை சீண்டவே இல்லையே. காவல்துறையிட்ட கேட்குறீங்க, காவல்துறை வந்து சில கண்டிஷன் போடுது, எல்லாருக்கும் போடுற மாதிரி போடுது, அதுவே உங்களுக்கு அஃபண்ட் ஆகுது. கோர்ட்டுக்கு போறீங்க, கோர்ட்டு உங்களை காரி துப்புது. இதுல அரசு எங்க வந்துச்சு? முதல்வர் முதல்வர்னு பேசுறீங்களே, முதல்வர் எங்க வந்தாரு? முதல்வருக்கு தான் வேலையா? விஜய் இங்க போற, முதல்ல இங்க இங்க போறாரு, இங்க போறாருன்ற செய்தியாவது போகுமா? என்னமோ பெரிய முதல்வர் டெய்லி இவருக்கு நேரா வந்து தொந்தரவு கொடுத்துருக்கிற மாதிரி சினிமால பஞ்சு டயலாக் பேசுற மாதிரியே அங்கே நின்றுட்டு வேதநாயகன்னா ப பயன்ற மாதிரியே பேசிக்கிட்டு இருந்தா காமெடியா இல்லையா அது? அது ஒரு அரசியல் தலைவருக்கான முதிர்ச்சி அவர்கிட்ட இல்லை. இன்னமும் எழுதி கொடுப்பதை வந்து ஒரு ஒரு பஞ்ச் டயலாக் மாதிரி பேசி நீங்க நீங்களே நீங்களே சொல்லுங்க, இந்த பேச்சினால ஏதாவது தொண்டன் அரசியல் மயப்படுவானா? கம்பத்தில் ஏறாமல் இருப்பானா? இதனால என்ன என்ன ஏதாவது பயன் இருக்கா? கையை எவ்வளோ தூரம் தூக்கக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னு ஒரு பொய்யை சொல்லிட்டு போறீங்களே, இதனால என்ன? ரெண்டு பேர் பல்ல காட்டுவான், ரெண்டு பேர் உண்மையிலேயே நம்புவான், அதை வேற என்ன பயன் இருக்கு? இது பேர் ஒரு கட்சி. அது
இல்லை அங்க இருக்கக்கூடிய லோக்கல் இஷ்யூஸை அட்ரஸ் பண்றாரு.
என்ன வந்து ரெண்டு நிமிஷம் பேசிட்டு மிச்சம் இருக்கிற பத்து நிமிஷம் வந்து என்ன இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்கன்னு பொய்யா சொல்லிட்டு போகிறது பேர் ஒரு ஒரு பரப்புரை. முதல்ல அது வந்து பரப்புரை. அது நீங்கள் இன்னமும் திமுகவினுடைய பரப்புரை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் பரப்புரைனா என்னன்னே தவெக தொண்டர்கள் வந்து தெரிஞ்சுக்குவாங்க. நேற்று மாநாடுனா என்னன்னு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. முப்பெரும் விழால தண்ணி வந்து கக்கூஸ் தண்ணியை கொடுக்குற தண்ணி கக்கூஸ் தண்ணியை கொடுக்குறதும், இது கம்பங்களில் கிரீஸை தடை வைக்கிறதும் மாநாடுன்னு தவெக தொண்டர்கள் நினச்சிட்டு இருந்தப்ப முப்பெரும் முப்பெரும் விழாவை எப்படி சீரும் சிறப்புமாக ஒரு கட்சி நடத்த முடியுன்றதை காட்டியிருக்காங்க. திமுக ஒன்றும் புதுசாக பண்ணல, காலங்காலமாக இப்போ அப்படி இப்படி தான் ஒரு மாநாடுங்கிறது நடந்துட்டு இருக்குது. மாநாடுனா என்னன்னு தவெக தொண்டர்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி பரப்புரைனா என்னங்கிறத திமுக பரப்புரை ஆரம்பிச்சதுக்கப்புறம் தெரிஞ்சுக்குவாங்க. உண்மையிலேயே அந்த தொண்டர்கள் கொஞ்சமாவது அரசியல் மயப்படுவார்கள்னா அது திமுகவை பார்த்து தான் படுவார்களே தவிர தங்களுடைய தலைவரை பார்த்து இன்னும் நாசமாக தான் போவார்களே தவிர படமாட்டார்கள்.
இல்ல, கொள்கையை பெயரளவுக்கு பேசி குடும்பத்தை வச்சு கொள்ளையடிக்கிற உங்களுக்கே வந்து இவ்வளோ இருந்தா சொந்தமா உழைச்சு
அசிங்கமா இல்லையா? அசிங்கமா இல்லையா விஜய்க்கு? உண்மையிலே கேட்குறேன், அசிங்கமா இல்லை? ரெட் ஜெயண்டோட முதல் படம் வந்து யார் ஹீரோ? தயாரிப்பில் யார் ஹீரோ? Vijay hero. Sun பிக்சர்ஸில் எத்தனை படம் நடிச்சிருப்பீங்க நீங்கள்? ரெட் ஜெயண்ட்ல எத்தனை எத்தனை படம் பண்ணியிருப்பீங்க? இப்போ பீஸ்ட் வரைக்கும் ரெட் ஜெயண்ட்ல தானே ரிலீஸ் பண்ணீங்க. அசிங்கமா இல்லை? அசிங்கமா இல்லை இப்படி பேச? யார் இங்கே நின்றுட்டு அவங்க வீட்டில் எல்லாருக்குமே நிதி நிதின்னு பேர் இருக்குன்னு பேசினது யார்? அசிங்கமா இல்லை? பத்து வயசுல பேசுனீங்களா? விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் தானே பேசுனீங்க. கண்ணாடியெல்லாம் போட்டு பெரிய சூப்பர் ஸ்டார் ஆனதுக்கப்புறம் தானே பேசுனீங்க. இன்னைக்கு வந்து இப்படி பேசுறீங்க வெக்கமே இல்லாமல்.
இல்ல, அதெல்லாம் அரசியல் வருவதற்கு முன்னாடி, இப்ப அரசியலுக்கு வந்துட்டார்ல.
வந்த உடனே தான் வந்த உடனே தெரியுதா? அது அது வரைக்கும் தெரியலையா? பச்சை பிள்ளையா? அதுக்கு முன்னாடி விஷ அது அதுக்கு முன்னாடி விஷத்தை கொடுத்தாலும் குடிச்சிருவாரா? இதெல்லாம் ரொம்ப அசிங்கம். செல்ஃபிஷான மக்கள் எல்லாத்தையும் மறந்துடுவாங்கன்ற ஒரு கேவலம். அந்த கொக்கோ கோலா விளம்பரத்தில் நடிச்சுட்டே கொக்கோ கோலாவை பற்றி ஒரு படத்தில் தப்பாக பேசி அசிங்கப்பட்டார்ல, அதே மாதிரியான விஷயங்கள். நான் வந்து நான் வந்து உழைச்சி சம்பாதிக்க, யாரும் வந்து உழைச்சி சம்பாதிக்கல, எல்லாருமே தான் உழைச்சி சம்பாதி சம்பாதிக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் வந்து ரொம்ப கேவலமாக முதல் நாள் முதல் ஷோ டிக்கெட் எவ்வளோக்கு விற்கிறீங்க? அதெல்லாம் வந்து உழைப்பில் வந்த படமா? ஊழல் பணம் இல்லையா? அதெல்லாம் எவ்வளவோ கேட்கலாம். இன்னொன்று, கொள்கையை பெயரளவில் என்ன கொள்கையை பெயரளவில் வச்சிருக்கிறாங்க? ஏதாவது ஒன்று காட்ட சொல்லுங்க. யார் பெயரளவில் வச்சிருக்கா? உனக்கு தெரியுமா கொள்கைன்னா என்னன்னு? வீட்டில் நாலு சிலையை மாலை போடுறதுக்குன்னே மூணு சிலையை வீட்டில் வச்சுக்கிட்டு போட்டுட்டு இருக்கிறது பேர் கொள்கையா? ம் இந்த திமுக கொள்கைக்காக எவ்வளோ இழந்திருக்குன்னு தெரியுமா? அதனுடைய வரலாறு தெரியுமா? இன்னைக்கு வரைக்கும் எவ்வளவு போர்களை, அரசியல் போர்களை ஒன்றிய அரசோட நம்ம வந்து போட்டுட்டு இருக்கிறோம் தெரியுமா? காசால காசா வரைக்கும் நம்ம குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் மனித உரிமைக்கும் இதுக்கும். இந்திய அரசின் காசா சம்பந்தமான நிலைப்பாடு என்னன்னு விஜய்க்கு தெரியுமா? இன்றைக்கு பெட்ரோல்ல எத்தனால கலந்தாங்க? இருபது பர்சன்ட் கலந்தாங்க. டீசல்ல இப்ப எத்தனால கலக்க முடியலன்னா ஐசோபியூட்டனால்னு ஒன்றை கலப்போம்னு நிதின் கட்கரி சொல்றாரு. விஜய்க்கு இந்த விஷயமா தெரியுமா? நமக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. மும்மொழி கொள்கைனா என்னன்னு தெரியுமா? இருமொழி கொள்கைனா என்னன்னு தெரியுமா? நம்ம எவ்வளோ சண்டை போடுறோம், நம்ம ஆட்சிக்கு வந்ததுலேருந்து எவ்வளோ சிக்கல்களை கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
நமக்கு வர வேண்டிய கல்வியை, கல்வி நிதியை, நம்மளோட ஜிஎஸ்டியை திருப்பி கொடுக்கறதுக்கு நீ எங்களுடைய கொள்கையை அமல்படுத்தினாதான் கொடுக்க மாட்டேன்னு சொல்றானே, நம்ம அமல்படுத்தணுமா? எங்கேயாவது பணிஞ்சு போனோமா? ஒரு இடத்தில் திமுக கொள்கையை விட்டு கொடுத்து விட்டது அப்படின்னு ஒண்ணு சொல்ல சொல்லுங்க. எவ்வளோ பேர் தூக்கி உள்ள போடுறாங்க. பொன்முடியை கை வச்சு பார்த்தாங்க, இவர் வீட்டில் ஐ ஐ பெரியசாமி ஐயா வீட்டில் இதுக்கு போனாங்க, ரைடு போனாங்க, செந்தில் பாலாஜி தூக்கி உள்ள வச்சாங்க. என்ன கொள்கையை திமுக விட்டு கொடுத்து சொல்லு? கூட்டணி வச்சுச்சா? எடப்பாடி மாதிரி போய் மூஞ்சியை மறைச்சிட்டு போனோமா எங்கேயோ போற மாதிரி? என்ன வந்து பத்தொன்பது கொள்கையை மறைச்சேன்னு பேசுற?
எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு நிலைப்பாடு, ஆளுங்கட்சியாக வந்த பிறகு சிவப்பு கம்பளம் போட்டு வரவேற்கிறாங்கன்னு எடப்பாடி கூட சொன்னார்ல.
யார?
மோடியை.
மோடியவா? பிரதமரை வரவேற்காம என்ன என்ன சொல்லுவாங்க? பின்னாடி அடிச்சு விரட்டுவாங்களா? எனக்கு புரியலையே. இவங்க இவங்க என்ன இவங்க என்னன்னே இவங்க இவங்களுக்குலாம் என்னன்னே எனக்கு புரியலையே. உன்ன மாதிரி இருக்கணுமா? அப்ப எப்பயுமே எதிர்கட்சியா இருக்கிறப்ப என்ன மாதிரியே இருக்க வேண்டியதான்னு கேட்கிறாரு எடப்பாடி. எதிர்கட்சியா இருக்கிறப்ப என்ன மாதிரியே மூஞ்சியை கட்சி வச்சு மறைச்சிட்டு அடியில போக வேண்டியதான்னு கேட்கிறாரா? இது ரெண்டு இது இது வந்து இது இதெல்லாம் வந்து ஒரு அறிவுள்ள சமூகமான நம்ம வந்து நினைக்கிறோம். திராவிட தலைவர்கள் இருக்காங்க, சுயமரியாதை இருக்கு, அரசியல் படுத்தப்பட்ட மண்ணுன்னு. தலைவர்களே இந்த லட்சணத்துல வந்து அறிவில்லாம பேசிட்டு இருப்பதை நம்ம என்னன்னு சொல்றது? ரொம்ப கேவலமா தான் இருக்கு. வேற ஒன்றும் நான் வேற ஒன்றும் நான் சொல்வதற்கு இல்லை.
விஜயனுடைய ஸ்பீச்ல வந்து முக்கியமா குடும்ப அரசியலை வந்து வெளிநாட்டுக்கெல்லாம் டூர் போறாரு சிஎம், முதலீடுகள் ஈர்க்க போறன்றாரு, முதலீடு பண்ண போனாரா அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு.
ம் ம் பண்ண போனாரான்னு யார்கிட்ட கேட்கிற கேள்வி? பண்ணாருன்னா சொல்லு. பண்ண போனாரா, வந்தாரா, காலையில இட்லி சாப்பிட்டாரான்னு எதுக்கு எங்க கிட்ட கேட்கிற? பண்ணாருன்னா சொல்லு. என்ன போனாரான்னா என்ன அர்த்தம்? ஒரு முதல்வர் முதலீடு ஒருத்தன் ஒரு தவெக தொண்டை ஒருத்தன் பேசுறான், எதுக்கு ஃபாரின் போறாரு? வெள்ளைக்காரனெல்லாம் நம்ம அடிச்சு விரட்டிட்டோம்ல, எதுக்கு? இப்போ அதுக்கும் விஜய் கேட்கிற கேள்விக்கு என்ன சம்பந்தம்? என்ன வித்தியாசம்? விஜய்க்கு அந்த தொண்டனுக்கு எந்த வித்தியாசமும் இல்லை. அப்புறம் இது என்ன போனீங்களா பண்ணீங்களான்னா என்ன அர்த்தம்? சொல்லு சொல்லு. உன்னுடைய நண்பர்கள் தானே இங்கே ஆட்சியில் இருக்காங்க ஒன்றிய அரசுல, கேட்டு சொல்லு. முதலீடு பண்ண போறாரான்னு கேளு. அதிகாரத்தில் இருக்கிறவங்க தான் இந்த மாதிரி ஏதாவது பொய் சொல்லிட்டு இருக்காங்கன்னா இவங்க அதுக்கு மேலே என்னென்னவோ சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம கணக்கு காட்டுறோம், எவ்வளோ வாக்குறுதிகள்னு கணக்கு, எவ்வளோ வாக்குறுதிகளை நிறைவேற்றணும்னு நம்ம கணக்கு காட்டுறோம். ஆர்டிஐ போடு, எவ்வளோ இருக்கு உனக்கு தான் தெரியாதே. வசூல் ராஜால கமல் ஒரு விஷயம் சொல்லுவார்ல, எனக்கு பதில் தெரியலன்னா பரவாயில்ல, எனக்கு கேள்வியே தெரியாது. உனக்கு கேள்வியே தெரியாதே, உனக்கு என்ன கேட்கணுங்கிறதே எவனோ ஒருத்தன் சொல்லி அந்த அதை மட்டும் தானே தெரியும். கூடவோ குறைச்சோ கேட்டுறாங்க, ஐநூறு ரூபாய்க்குள்ள அடிச்சுக்க, ஐநூறு ரூபாய்க்குள்ள வச்சுக்கன்னு விவேக் காமெடி வரும்ல, அதுக்குள்ள பேசிக்க, அந்த பேப்பருக்குள்ள கே, அவ்வளவுதானே. துணை கேள்வி ஏதாவது ஒண்ணு கேட்டா நீ அவுட் ஆயிருவியே, அதானே ஓடுற. மைக்கை காட்டின உடனே கண்ணாடியை முடுறியே, மைக்கை காட்டுறாங்க உடனே கண்ணாடியை முடுறியே, அசிங்கமா இல்ல? அப்புறம் மற்றவங்களை கேள்வி கேட்கிற இது உனக்கு எங்க இருந்து, உங்களுக்கு எங்க இருந்து இருக்கு? இவரை முதல்ல தலைவராக ஏற்றுக்கிட்டு, உண்மையிலேயே எனக்கு ஒரு தலைவராக ஏற்றுக்கிட்டு தமிழ்நாடு அரசியலில் இவர் ஒரு அங்கமாக நினைத்து பதில் சொல்வதே ரொம்ப ஒரு தமிழ்நாட்டுக்கு இப்போ ஏற்பட்ட மிகப்பெரிய அவமானமாக நான் வந்து நினைக்கிறேன். தயவு செஞ்சு இவர்களுக்காகவாது இந்த தேர்தல் சீக்கிரம் வந்து அவரவர்களுக்கு அவரவர்களுடைய இடத்தை அவர்களுக்கு அவர்களுக்கு காட்ட வேண்டும் மக்களுங்கிறது தான் என்னுடைய ஒரு ஆசையாக இருக்கிறது.
மக்கள் ஆரவாரமா வராங்க, மிகப்பெரிய கூட்டம் இருக்கு. கமலஹாசன் வந்தப்போ எலைட் மக்கள் தான் அவர் பக்கம் இருக்காங்கன்னு சொல்லப்பட்ட விமர்சனம் இருந்துச்சு. ஆனா இப்போ ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள் எல்லாருமே விஜயை பார்க்க போறாங்கல்ல.
சிரஞ்சீவிக்கு வந்தாங்க. நான் தான் சொல்கிறேனே, நான் போன தடவை கூட ஒரு பேட்டியில் சொன்னேன், சூரியோட நான் ஒரு கிராமத்துக்கு ஷூட்டிங் போயிருந்தேன். அங்கே பார்த்தா அவ்வளவு கூட்டம். வெயிலில் வந்து வெயிலில் வந்து குழந்தையோட தாய்மார்கள்லாம் உட்காந்துருந்தாங்க. அப்போ வந்து சூரி வந்து ஹீரோ கூட கிடையாது, காமெடியன். அஞ்சலி ஒரு வீட்டில் ஷூட் பண்ணுறாங்கன்னு கூட்டம், சரியான கூட்டம். அந்த செல்ஃபி அஞ்சலி அப்போ எடுத்த செல்ஃபியும் இவர் அந்த நெய்வேலியில் எடுத்த செல்ஃபியும் போட்டால் எந்த வித்தியாசமும் இருக்காது, அதே கூட்டம். என்ன பண்ணலாம்? அஞ்சலியை சிஎம் ஆக்கிடலாமா? கூட்டம் எல்லாத்துக்கும் தான் வரும். சிரஞ்சீவிக்கு வராத கூட்டமா? நான் விஜயகாந்துக்கு கூட போகல, சிரஞ்சீவிக்கு வராத கூட்டம். ஏன் விஜயகாந்துக்கு எலைட் எலிட் பீப்புள் தான் வந்தாங்களா? விஜயகாந்தை விட ஒரு ஒரு சாமானிய மக்களை ரசிகர்களாக கொண்ட ஒரு ஹீரோ இருக்க முடியுமா? இரு இருக்க இருக்க இருக்கவே முடியாது. அவ்வளவு மக்களோட மக்களாகவே இருந்தவர் அவர். அவர் என்ன பவுன்சர் வச்சுக்கிட்டு சுத்தினாரா? நீ என்ன, நீ ஏதோ அந்த வானத்திலேருந்து குதிச்ச மாதிரி தங்களை தாங்களே கற்பனை செய்து கொண்டு வருவாங்க. அதை சில ஊடகங்கள் வந்து விஜய் வந்து விட்டார், இதோ வந்து விட்டார், ஹெலிகாப்டர்ல இறங்கி விட்டார், இதே போய் விட்டார், அந்த வண்டி எங்கே வந்துட்டு இருக்கு சொல்லுங்க. அந்த கோபி சுதாகர் கிண்டல் பண்ணுவாங்கல்ல, புயல் இப்போது எங்கே வந்து கொண்டு இருக்குது சொல்லுங்கள் சொல்லுங்கள் கோபி அப்படி. அது மாதிரி என்னமோ பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல விஜய் விஜய் என்கிற புயல்ல வந்து அதிமுக திமுக காணாம போக போகுது.
பரப்புரை தானே. என்ன விஜய் தான் காணாம போ விஜய் தான் காணாம வரது. அந்த பொண்ணு ஒண்ணு அசிங்கப்படுத்தி சொல்லி பிடிச்சு, அந்த ஹீரோயின் ஒரு பொண்ணு, விஜய் அப்ப நீங்க எலெக்ஷனுக்கு அப்புறம் நடிக்க மாட்டீங்களா? இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் நடிக்க மாட்டீங்களா?
மமிதா பைஜு
ஆ மமிதா பைஜுன்னு ஒரு பொண்ணு, ஆ அப்புறம் பாத்துக்கலான் இருக்காரு. அவருக்கே தெரியும் இந்த இந்த இன்னைக்கு தான் வந்து சிரஞ்சீவி ஆடிட்டு இருக்காரு ஐட்டம் டான்ஸ், பார்க்க தானே போறோம். என்னென்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கு. அந்த காலம் கிடையாது. எம்ஜிஆருக்கு முடி உண்மையிலேயே இருந்துச்சுன்னு நம்பிட்டு இருந்த காலம் அது. எம்ஜிஆர் வந்து பாட்டு பாடுறப்பெல்லாம் நல்லா பாடுறாரு, பேசுறப்பதான்பா குரல் ஒரு மாதிரி இருக்குன்னு நம்பிட்டு இருந்த காலம் அது. இப்பெல்லாம் அப்படி கிடையாது. உங்களை பற்றி பிஹைண்ட் the scenes எல்லாருக்கும் தெரியும். மக்கள் என்ன முட்டாள்களா? மக்கள் எல்லாருமே கிரியேட்டரு. இன்னைக்கு மக்கள் எல்லாருமே ஆக்டர்ஸ். இன்ஸ்டாகிராமை திறந்தா எல்லாருமே ஆக்டரு. அந்த தூரம் வந்து பயங்கரமாக குறைஞ்சிருச்சு. இன்னமும் வந்து இது பண்ணிக்கிட்டு நான் தான் இது, நான் தான் உங்களை காப்பாற்ற போறேன், நான் தான் ரட்சகன், நான் தான் அயன்மேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறதுல வந்து எந்த பிரயோஜனம் இல்லை. அதை நான் சொல்ற மாதிரி எலெக்ஷன் தயவு செஞ்சு இந்த ஆட்களை தங்களை அவர்களுக்கு இடத்த காட்டாவது இந்த எலெக்ஷன் வரணுன்றது தான் என்னுடைய.
இல்ல அந்த காலம் இல்ல அப்படின்னா இன்னைக்கு டிவிலேயே வாட்ஸ்அப்ல இல்ல போன்லயே உட்காந்து அவங்க பார்க்கலாம் இல்லையா விஜயனுடைய வருகை. ஆனா நேர்ல வந்து அவ்வளோ
நேர்ல பாக்குறதுல ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு இருக்குல்ல. நேர்ல பாக்குறாங்க, கை காட்டுவாங்க, பண்ண தானே. இப்போ இப்போ விஜய் இந்த பக்கம் வந்தா நான் கூட தான் இங்கே போய் நிற்பேன்.
இது ரொம்ப சாதாரணமான விஷயம்ல. இப்போ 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 போக மாட்டேன்னு வைங்க, எரிச்சல்னால, ஒரு தனிப்பட்ட வன்மத்தினாலன்னு கூட வைங்க. எங்க வீட்டில் போவாங்கல்ல, போய் பார்ப்பாங்கல்ல, அப்ப பார்க்காம என்ன செய்வாங்க? இப்போ எம்எல்ஏ வந்தா போவாங்களா? நம் நம்ம தொகுதி எம்எல்ஏ வந்தா நின்று பார்க்க மாட்டாங்க. ஏன்னா எம்எல்ஏ படத்தில் நடிக்கல, காமெடியனோ யாரோ ஒருத்தர் வந்து இவர் அந்த படத்தில் நடிச்சாங்க போய் பார்க்க பார்ப்பாங்க. அது ரொம்ப மக்களோட மக்கள் அவ்வளோதான். மக்கள் வந்து அடு இந்த அடிச்சுட்டு ட்ரம்ஸ் அடிச்சுட்டு ஏதாவது போனா கூட உடனே வந்து எங்க அம்மாலாம் வந்து உடனே வாசலுக்கு வந்துருவாங்க. அது அப்படிதான் நான் பார்க்குறேன். ஆனா ஆனா எங்க அம்மா யாருக்கு ஓட்டு போடுவாங்க? அவ்வளோதான், அவ்வளோதான் வித்தியாசம்.
ஆனா குழந்தைகள் கூட வந்து பெற்றோர்களை வற்புறுத்துறாங்க, விஜய்க்கு தான் ஓட்டு போடணும்.
குழந்தைகள் வற்புறுத்துவாங்க, குழந்தைகள் போட்டாலும் போடுவாங்க. அது அதுக்கு நம்ம என்ன அதுக்கு நம்ம என்ன செய்வோம்? நேற்று கூட ஒரு பையன் அவருடைய பேட்டி சீரியஸாக ஒரு சின்ன பையன், நான் கூட வாட்ஸ்அப்பில் போட்டிருந்தேன். அவன் சொல்றான், விஜய்க்கு தான் நான் ஓட்டு போடுவேன், விஜய் நான் சிஎம் ஆக்குவேன் உறுதியோடு இருக்கான். அவனுக்கு வந்து ஒரு பத்து வயசு இருக்கும். இப்படி கும்பல் தான் இங்க எல்லாருமே இருக்காங்க இருக்கானுங்க. வேற ஒன்றும் நம்ம நகைப்பாவும் வேதனையாகவும் ஒரு டார்க் காமெடியாக தான் இதை இருக்கே தவிர இதில் எந்த சீரியஸ்னஸும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. தமிழ்நாட்டுக்கான ஒரு போதாத காலம்.
நகைச்சுவையா மட்டுமே எடுத்துட்டு போகணுமா? ஏன்னா அவரும் கொள்கையை பேசுறாரு. அவரும் வந்து பேச்சு ஆரம்பிக்கும் போதே பெரியாருக்கு வணக்கம், அண்ணாவுக்கு வணக்கம் தான் ஆரம்பிக்கிறாரு. திமுகவினுடைய கொள்கையை தன்னுடைய கொள்கையாக மாற்றி தான் அவர் வச்சிருக்காரு. அப்படி இருக்கப்போ திமுகவினுடைய வாக்கு வங்கி அங்க போகாதா?
அதாவது நான் ஒரு விஷயம் சொல்கிறேங்க, ஃப்ராய்டியன் ஸ்லிப்புன்னு ஒன்று சொல்லுவாங்க. என்னதான் நம்ம மறைச்சாலும் நம்ம உண்மைகள் வந்து வெளிவந்துடும். நீ பெரியார் அண்ணாவெல்லாம் உனக்கு தெரிஞ்சிருந்தா அறுபத்தி மூணு படம் நடிச்சில்ல, ஏதோ ஒன்லையாவது தெரியாத்தனம் தெரியாத்தனமையாவது ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பேசியிருப்ப. நீ நீ பேசினதெல்லாம் பெண்களுக்கு எதிராக, நீ பண்ணதெல்லாம் இதுக்கு எதிராக, ஒரு மோசமான கமர்ஷியல் படங்கள். நீ கமர்ஷியல் படத்தை நான் வந்து மோசம்னு சொல்ல, அதில் எங்கே இப்போ நீ பேசுகிற கொள்கை மறைமுகமாவது ஏதாவது ஒரு படத்தில் வெளிப்பட்டிருக்கா? திடீர்னு எப்படி ஓவர் நைட்ல இந்த கனவுல வந்தாரு, நீ ஏன்பா பக்தர் ஆயிட்ட, சிவன் பக்தர் ஆயிட்டேன்னா நேற்று சிவன் கனவுல வந்தாரும்பாங்க. அது மாதிரி என்ன பெரியார் கனவுல வந்தாரா?
இல்ல, சேரி இல்ல ஊர் உருவாகணும்லாம் பாட்டுல வந்திருக்குல்ல.
அதான் கொள்கை புத்தகம்னு நீங்க நீங்க அந்த நீங்க ஒருத்தர் கொடுத்த இன்டர்வியூ கொண்டாந்து இங்க கேள்வியா கேட்காதீங்க. அப்படிதான் அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. அதுவும் வேற யாரோ எழுதுனது தானே. ம் இதுல எங்க இருந்து பெ பெரியார் அண்ணா வந்தாரு? இது ரொம்ப இதையெல்லாம் அதான் நான் இப்போ கூட நேற்று திராவிட எதிரிகள்ன்ற ஒரு கூட்டத்தில் பேசும்போது, நீங்கள் பெரியார் அண்ணாவை திட்டுறவன் கூட பெரிய ஆபத்து இல்லை, ஏன்னா அவன் நமக்கு எதிரின்னு வெளிப்படையாக தெரிஞ்சிடும். இந்த பெரியார் அண்ணாவை தூக்கிக்கிட்டு எல்லாமே தப்பாக பண்ணிக்கிட்டு, இந்த எடப்பாடி கூட தான் சொல்லுவார், எடப்பாடி பெரியாரை திட்டுவாரா எங்கேயாவது? மாட்டார். செல்லூர் ராஜு பாருங்க, பெரியாருக்கு ஏதாவதுனா பேட்டி கொடுப்பாரு, அடுத்த நாளே படு கேவலமாக பிஜேபிக்கு காவடி தூக்குவார். ராஜேந்திர பாலாஜி பாருங்க, அதிமுக அமைச்சராக இருந்தார். அந்த கட்சி பேரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அர்ஜுன் அர்ஜுன் சம்பத்தோட திராவிட ஒழிப்பு மாநாட்டில் போய் கலந்துக்கிட்டாரு.
இவர்கள் தான் ரொம்ப ஆபத்தானவர்கள். பேரளவில் பெரியார் அண்ணாவை தூக்கிட்டு வர்றாங்க. நீ உன்னுடைய பேச்சு, நடத்தை, உங்களுடைய தொலைதூர திட்டங்கள் எல்லாத்தையும் தெரியும். எல்லாரும், நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், எல்லாரும் டாக்டர் ஆக ஆசைப்படணுமா? உங்களுடைய கனவுகளை மாற்றிக்கங்கன்னு பேசுகிற ஒரு ஆள் பெரியார் பேரை சொல்வதற்காக தகுதி இருக்கா? உங்களுக்கும் சீமானுக்கும் என்ன வித்தியாசம்? சீமான் கேட்டாரு, எல்லாரும் டாக்டர் ஆகிட்டா எவன் பேஷண்ட் ஆகுறது? நான் அதே மாதிரி விஜய் பேசியிருக்காரு. திமுகவில் ஒருத்தர் இந்த மாதிரி பேசுவாங்களா? நீட்டு கனவுகளை நசுக்கல, கனவு காண்பதற்கான உரிமையே நசுக்குது. அதை வந்து நீ எல்லாரும் டாக்டர் ஆகிட்டா என்னன்னு ஒருத்தன் பேசுனா அவனுக்கு பெரியாரே தெரிலன்னு அர்த்தம். அதனால தான் சொல்றேன், இந்த போலிகளை வந்து நம்பும் அளவுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற கொள்கையாளர்கள் பெரியாரிஸ்டுகள் முட்டாள்கள் இல்லைங்கிறதுல எனக்கு உறுதியான நம்பிக்கை இருக்கு.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துருக்கீங்க.
நன்றி.
நேரத்துக்கு நன்றி.